ஆடிப்பெருக்கு இனிப்பு பொரி செய்யலாம் வாங்க. உருண்டை வெல்லம், தேங்காய், வெள்ளை எள், ஏலக்காய், பொட்டுக்கடல. பல்லாவும் திருவி கீனி போடலாம், இல்லைன்னா அப்படியே திருவி வதக்கி எதாக இருந்தாலும் வதக்கி போடணும். ஆனால் திருவின தேங்காயை இதில் வதக்கி எடுத்துக்கணும். இந்த தேங்காய் தண்ணி சுண்டுற வரைக்கும் செத்த வதக்குனா வேறு அப்படியே பொல பொலன்னு வரும். வதக்குனது போதும், செவந்து போச்சு, எடுத்துக்கலாம். பாவில் போடணும். தண்ணி கொஞ்சம் ஊற்றி அடுப்பில் வச்சு பாவாக காய்ச்சணும். வச்சுருக்கேன் தண்ணி. ஏலக்காயை இதில் போட்டு நசுக்கி பொடியாக எடுத்துக்கணும். வெல்லம் கரைய கரைய பொங்கிட்டு வரும். நம்ம கிட்டே இருந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும் பாவு காய்ச்சறதுக்கு. பாவு காஞ்சி போச்சு, அடியில் மண் இருக்கும். அப்புறம் வேறு கிணத்துல வடிகட்டி மாற்றி எடுக்கணும். இதுமாரி வடிகட்டிட்டோம்னா அழுக்கு மண் இதில் வந்துடும். பாவு நல்லா காஞ்சி போச்சு, பதம் பார்க்குறோம். போடு. அப்படி வந்தது, இதுதான் நல்லா காஞ்ச பதம். இதுமாரி உருட்டி எடுத்தோம்னா இந்த மாரி எதாவது வந்துச்சுன்னா பாவு நல்லா காஞ்சிது. வெல்ல பதம் எடுத்தாச்சு. தேங்காய் போடு. கடையில் வாங்கினது மண்ணாக தூசி இருக்கும், சுத்தம் பண்ணி வச்சுருக்கு. கொட்டி பாவு ஊற்றி கிளற வேண்டியது தான். கொட்டிட்டா ஏலக்காய், பொட்டுக்கடல, வெள்ளை எள் கொட்டிக்கலாம். கிளறி எல்லாத்தையும் வச்சுருவா கொஞ்சம் கிட்டமாக. இரு இரு. இப்படி குலுக்கணும்னா ஒத்தாவில் எல்லாம் பாவு கலந்துடும் சாமான்.